அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மேலே இருக்கிற குருவியை பாருங்கள். இந்த கீழே ரோட்டில் தண்ணி நின்றிக்கிற தண்ணியில் அழகாக வந்து இறங்கி குளிச்சுட்டு குளிச்சுட்டு போகுது. அழகான காட்சி. இந்த காட்சியை பாருங்கள். வந்து பயந்து பயந்து குளிக்குது, போகுது. ஒரு முறை குளிக்குது, போகுது. பயந்து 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 தான் குளிக்குது. சின்ன சத்தம் கொண்டு வந்தாலும் பறக்குது. நல்ல அழகான குருவி உண்டு. ஒயிட் கலரும் ப்ரௌன் கலரும் கலந்த, இரண்டு கலரும் கலந்த குருவி உண்டு. பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து குளிச்சுட்டு குளிச்சுட்டு போகுது. இந்த வீடியோ நீண்ட நேரம் காத்திருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்கள் பார்க்கணுன்றதுக்காக கஷ்டப்பட்டு எடுத்த வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, இது போல் வீடியோ பார்க்கறதுக்கு.